எத்தனையோ குற்றங்களை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சில குற்றங்கள் எப்பவும் நம்மளோட ஞாபகத்தில் இருந்து கொண்டிருக்கிறதோட அதை மறக்கிறதும் என்னவோ கொஞ்சம் கஷ்டமான விடயமாக இருக்கும். அப்படி 3 கொலைகளை பண்ணியதாக சொல்லப்படும் ஒரு நபரை 1946களில் கைது பண்ணுறாங்க. அவருக்கு தண்டனையும் கொடுக்கப்படுகிறது. இதுவரைக்கும் அமெரிக்க சிறைகளில் அதிக தண்டனை கொடுக்கப்பட்ட நபர் யார் என்று நீங்கள் தேடி பார்க்குறப்போ இந்த நபரோட பேர் தான் கூகுளில் கூட முதல்ல வரும். 3 கொலைகளை இவர் பண்ணியதாக சொல்லி தண்டனை கொடுக்கப்பட்டாலும் இது ஒரு பொய் வழக்கு, ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்று அமெரிக்காவில் நீண்ட நாட்களாகவே இது ஒரு பேசு பொருளாகவும் இருந்து வந்திருக்கு. யார் இந்த நபர், இவர் செய்த குற்றங்கள் என்ன, அமெரிக்க நீதிமன்றம் இவருக்கு கொடுத்த தண்டனைகள் என்ன, வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். 3 கொலைகள் அடுத்தடுத்ததா 1945, 1946 கால பகுதிகளில் நடைபெறுகின்றது. கொலை செய்யப்பட்ட மூவரும் பெண்கள் என்று பதிவாகுது. நீங்க பார்க்குற இந்த நபரோட நிஜ பேர் வில்லியம் ஹேரன்ஸ். ஏன் நான் நிஜ பேர் என்று இங்கே சொல்றேன்டா, வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இவரோட நிஜ பேரை விடவும் கொலைகளுக்கு பின்னாடி இவருக்கு கிடைத்த பட்ட பேர் அதை விடவும் பிரபலமாகி இருந்தது. குற்றவாளியோட முதல் விக்டிம் ஜோசபின் ரோஸ் 1945 ஜூன் மாதம் 5ஆம் தேதி நோர்த் டென்வியூ அவென்யூல இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல இருந்து போலீஸுக்கு ஒரு கால் வருகுது. போன்ல பேசிய நபர் அப்பார்ட்மெண்ட் உரிமையாளர் என்றும் ஜோசபின் ரோஸோட அறை ரொம்ப நேரமா திறப்படலை என்றும் அவங்க அறையில் உள்ள தொலைபேசியை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணியும் தொடர்பு கொள்ள முடியலை என்றும் போலீஸுக்கு அந்த நபர் புகார் கொடுக்கின்றார். போலீஸ் அந்த இடத்துக்கு வராங்க. அந்த அறையோட கதவை உடைக்கிறாங்க. உள்ள போய் பார்த்தப்போ ரோசபின் ரோஸ் முன்னாடியே இறந்து போயிட்டாங்க. பார்க்க முடியாத நிலையில ரோஸோட உடம்புல பல வெட்டுக்காயங்கள் இருந்ததோட அறை முழுவதிலும் அதோட அவங்களோட கட்டில் முழுவதிலும் ரத்தத்தினால சிவந்திருக்கு. கொலை செய்யப்பட்டதற்கான காரணம் எதுவும் அங்க கிடைக்கல. கொலை செய்த நபர் அறைக்குள் எந்த வழியால உள்ள வந்தான் என்பதும் அதற்கான ஆதாரங்களும் போலீஸுக்கு கிடைக்கல. ஆனா போலீஸ் ஒன்றை கவனிக்கிறாங்க. கொலை செய்த நபர் கொலை செய்த பின்னாடி தன்னோட எல்லா ஆதாரங்களையும் அழிக்க முயற்சி பண்ணி இருக்கிறது போலீஸுக்கு தெரிய வருகிறது. கொலையாளியின் கைரேகை கூட அப்போ போலீஸுக்கு கிடைச்சிருக்கல. அதனால கொலைக்கான நோக்கமும் தெரியல. இதனால கேஸ் டெட்டன்ல போய் முடியுது. சில மாதங்களுக்கு பின்னாடி 1945 டிசம்பர் 10ஆம் தேதி அன்னைக்கு முதல் கொலை எப்படி நடந்ததோ 6 மாதங்களுக்கு பிறகு அதே பாணியில் இரண்டாவது கொலையும் நடக்குது. இரண்டாவது விக்டிமோட பெயர் பிரான்சிஸ் பிரவுன் என்பதோட அவங்களோட வயசு 32 என்பதோட இவங்க இறக்குறதுக்கு முன்னாடி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கத்தியால் வெட்டப்பட்டு கடைசியாக அவங்களோட தடையில் துப்பாக்கியினால் சுடப்பட்டு கொல்லப்பட்டிருந்தாங்க. கொலை செய்யப்பட்ட விதம் பாணி எல்லாமே ரோஸ் கொல்லப்பட்டது போல இருந்ததுனால இந்த கொலையையும் அதே கொலையாளி தான் பண்ணியிருக்க வேண்டும் என்று போலீஸ் முடிவுக்கு வருகுது. நீங்க பார்க்குற இந்த வசனத்தை பிரான்சிஸ் பிரவுனோட வீட்டுச் சுவற்றில் அவங்களோட லிப்ஸ்டிக்கை பயன்படுத்தி ஹேரன்ஸ் எழுதி வைத்திருக்கின்றான்.
அதாவது போலீஸ் எப்படியும் தன்னை பிடிச்சு விடும் என்ற எண்ணம் கேரன்ஸ் கிட்ட இருந்ததுனால அவங்க பிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் நிறைய கொலைகளை பண்ணணும், கொலைகளை பண்ணுறதை என்னால் கட்டுப்படுத்தவே முடியலை என்று அதில் எழுதப்பட்டிருக்கு. இதன் பின்னாடி ஹேரன்ஸுக்கு த லிப்ஸ்டிக் கில்லர் என்ற பெயர் மக்கள் மத்தியில் பிரபலமடையவும் ஆரம்பிக்குது. நாட்கள் நகருது. 1946 ஜனவரி 7ஆம் தேதி இதே கொலையாளி மூன்றாவது கொலையை பண்ணினதா போலீஸ் மீடியாவுக்கு தகவல் கொடுக்குறாங்க. மூன்றாவது விக்டிமோட பெயர் சுசானா டெக்னன். அவங்களோட வயசு 8 இருந்திருக்கு. சிறுமி அவங்களோட அறையில் தூங்கி கொண்டிருந்தப்போ கொலையாளி கடத்தப்பட்டு கொண்டு சென்றதாகவும் கொலையாளி எழுதிய ஒரு கடிதம் அந்த வீட்டில் கண்டெடுக்கப்பட்டதாகவும் போலீஸ் தெரிவிக்கின்றது. அந்த கடிதத்தில் சிறுமியை விட வேண்டும் என்றால் தனக்கு $20,000 பணம் தர வேண்டும் என்றும் இதை போலீஸுக்கு சொல்லக்கூடாது என்றும் சொன்னால் சிறுமி கொல்லப்பட்டு விடுவாள் என்றும் எழுதப்பட்டிருந்திருக்கு. ஆனால் பணம் செலுத்தப்பட முன்னாடியே, அதாவது சிறுமி கடத்தப்பட்ட அன்றைய தினம் சாயங்காலமே சிறுமி மோசமாக வெட்டப்பட்டு கொல்லப்பட்டதோட சிறுமி அவங்களோட வீட்டுக்கு பின்னாடி இருந்த ஒரு சாக்கடையில் அந்த சிறுமியோட உடலையும் போலீஸ் கண்டெடுக்கிறாங்க. சிறுமி கொல்லப்பட்டதன் பின்னாடி இந்த லிப்ஸ்டிக் கில்லரோட கேஸ் போலீஸுக்கு பெரிய தலைவலியாக மாறி போனதுனால எப்படியோ கொலையாளியை கண்டுபிடித்து கேஸை முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் போலீஸ் இருக்கு. இதற்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, லிப்ஸ்டிக் வாசகங்கள் எழுதப்பட்ட சமயம் கொலையாளி தனக்கே தெரியாம தன்னோட கைரேகையை அந்த சுவற்றில் விட்டு சென்றிருக்கின்றான். அந்த கைரேகையை வைத்து போலீஸ் இந்த கேஸை ரொம்பவே தீவிரமா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் 1946 ஜூன் மாதம் 26ஆம் தேதி கொள்ளையடித்த ஒரு குற்றத்துக்காக ஒரு நபர் கைதாகின்றார். அவரோட பேர் வில்லியம் ஹேரன்ஸ். கொள்ளையடித்த குற்றத்துக்காக கேஸ் ஃபைலை க்ளோஸ் பண்ண வேண்டிய போலீஸ் ஹேரன்ஸ் கைரேகை எடுக்கிறாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக அவங்க தேடிக்கிட்டு இருந்த அந்த லிப்ஸ்டிக் கொலையாளி கைரேகை கேரன்ஸ் கைரேகையோட ஒத்து போகுது. கைதாகும் போது கேரன்ஸுக்கு வயசு 17 என்பதோட அவர் அப்போ சிகாகோ பல்கலைக்கழகத்தில் மாணவனாகவும் படித்து வருகின்றார். முன்னாடி எந்த குற்றங்களிலும் ஈடுபட்டிருக்காத கேரன்ஸை குற்றவாளியா போலீஸ் அறிவித்ததும் அதில் சிலர் ஏற்றுக்கொண்டாலும் பலரால் இதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலை. தொடர்ச்சியாக செய்யப்பட்ட பல இன்வெஸ்டிகேஷன்களில் கொலையாளியே தன்னோட குற்றங்களை ஒப்புக்கொண்டதா சொன்னதோட கொலை நடைபெற்ற இடத்துல கிடைத்த கைவிரல் அடையாளங்களை வச்சு வில்லியம் கேரன்ஸ் தான் குற்றவாளி என்றும் நீதிமன்றம் முடிவு பண்ணுது. கடைசியா 3 அப்பாவி பெண்களை கொடூரமாக கொன்ற குற்றத்துக்காக ஹெய்ரன்ஸுக்கு 3 ஆயுள் தண்டனைகள் விதிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்படுகிறது. 1946 செப்டம்பர் 5ஆம் தேதி வில்லியம் ஹேரன்ஸ் சிறையில் அடைக்கப்படுகின்றார். பல முறை அவர் பரோலில் செல்வதற்கு அனுமதி கேட்டும் ஒரு வாட்டி கூட அவருக்கு அனுமதி வழங்கப்படவில்லையா, ஒவ்வொரு வாட்டியும் மறுக்கப்பட்டே வந்திருக்கு. என்னதான் ஹேரன்ஸ் லிப்ஸ்டிக் கொலையாளி என்று தண்டனை கொடுக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாலும் இந்த வழக்கு சம்பந்தமா ஒன்றுக்கொன்று முரணான கருத்துக்கள் ஹேரன்ஸ் சிறைக்கு சென்றதற்கு பின்னும் அமெரிக்காவில் நிலவி வந்ததா தான் சொல்றாங்க. அந்த காலகட்டங்களில் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கும் கொலையாளி யார் என்பதை ஃபாரன்சிக் ரீதியாக கண்டுபிடிக்கிறதுக்கும் சரியான வசதிகள் இருக்கல. ஆனால் போலீஸ் தங்களுக்கு இருந்த அரசியல் ப்ரெஷர் காரணமாக ஒரு அப்பாவி ஒருத்தரை சித்திரவதை பண்ணி ஒத்துக்க வைத்ததா பல கண்டனங்கள் எழுப்பப்பட்டிருக்கு.
உண்மையில் கொலை நடந்த இடங்களில் கிடைத்த கைவிரல் அடையாளங்களை விட ஹேரன்ஸுக்கு சொந்தமாக இருந்த வேறு எந்த அடையாளங்களையும் போலீஸ் அன்றைக்கு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கல. அமெரிக்க வரலாற்றில் அதிக நாட்கள் சிறை தண்டனை அனுபவித்த கைதிகளில் வில்லியம் ஹேரன்ஸே பதிவு செய்யப்படுகின்றார். 17 வயதில் சிறைக்கு சென்ற ஹேரன்ஸ் 2021 மார்ச் மாதம் 5ஆம் தேதி அவரோட 83வது வயதில் சிறையிலிருந்தே இறந்து போகின்றார். இம்மரணத்தின் பின்னாடி ஹேரன்ஸ் வழக்குக்கு பின்னால் இருந்த பல சர்ச்சைகள் முடிவுக்கு கொண்டு வரப்படுகிறது.